நண்பர்களே, நான் தான் உங்க மௌலி பேசுறேன். நம்ம இப்போ முத்தம்மா பாட்டியோட சீசன் டூ பார்க்க போறோம். சீசன் ஒன் பார்க்காதவங்களுக்கு இந்த எபிசோட் எதுவுமே புரியாது. அதனால சீசன் ஒன் பார்த்துக்கிடுங்க. சீசன் ஒன்ல எபிசோட் லாஸ்ட் முத்தம்மா பாட்டி கங்கா எல்லாரையும் சேர்த்து ஒரு ஜெயிலில் அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்போ சீசன் டூ அதுல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஆமா சார், ஒரு வருஷம் ஆயிட்டு. ஆ அப்படியா? ஆ, நீங்க மேல இடத்துல கேட்டு பாத்தீங்களா? ஓ, எல்லாருக்கும் ஓகே தானா? சரி சரி, அப்போ சரி சார், நான் சொல்றேன். கான்ஸ்டபிள் இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
ம், கங்கா முத்தம்மா எல்லாரும் இங்க தானே இருக்காங்க?
ஆமா.
அவங்களோட கேஸ் ஃபைல் கொஞ்சம் கொண்டு வாரீங்களா?
எதுக்கு சார்?
அவங்க எல்லாரையும் ஜெயில இருந்து விடுதலை பண்ண போறோம்.
விடுதலையா சார்? அதுக்குள்ளே வா.
ஆமா, அவங்க வெறும் கடத்தல் கேஸ்ல தானே மாட்டினாங்க. அந்த கேஸ் வந்து ஒரு வருஷம் ஆகிட்டு இன்னையோட ஒரு வருஷம் முடிய போகுது. அதான் விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஜெயில வேற ரொம்ப நல்லவங்களா தானே இருந்திருக்காங்க.
நல்லவங்க தான், ஆனா எதுவும் சரியில்லாத மாதிரி இருக்கு சார். இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம்ல?
அவங்க கடத்த போனாங்க, அதுக்குள்ள நம்ம பிடிச்சிட்டோம். கடத்தி வச்சிருந்தா கூட ரொம்ப நாள் தண்டனை கொடுக்கலாம். ஆனா அவங்க கேஸ் இப்படி இருக்குல்ல, சோ மேல இடத்துல சொல்றதான் நம்ம பண்ணணும். நீங்க சீக்கிரம் அவங்க ஃபைல எடுத்துட்டு வாங்க.
Yes sir.
Constable. Yes sir. Ganga Muthamma எல்லாரும் எந்த ஜெயில இருக்காங்க? One not five. ம், அவங்கள ரெடியா இருக்க சொல்லுங்க, கிளம்பணும். Yes sir.
உங்க மூணு பேரையும் இன்னையில இருந்து விடுதலை பண்றோம்.
நாங்க உங்களை விடுதலை பண்ணனாலும் உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருப்போம். சோ நீங்க எந்த தப்பும் பண்ண முடியாது. நல்லவங்களா போய் வாழுங்க.
ஆமா, உங்களுக்கே தெரியாம நாங்க ஒரு ஆள் வச்சிருக்கோம். அவங்க உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருப்பாங்க.
என்னாச்சு, எல்லாரும் கிளம்பியாச்சா? நீங்க ஜெயிலுக்குள்ள எந்த தப்பும் பண்ணாம நல்லவங்களா இருந்தீங்களோ அதே மாதிரி தான் வெளியே போய் நல்லவங்களா இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலையை பார்த்துட்டு நல்லவங்களா வாழுங்க. கான்ஸ்டபிள், இவங்களுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணிரு.
ஓகே சார். கிளம்புங்க கிளம்புங்க, வெளியே வாங்க.
எவ்வளவு நாளுக்கு அப்புறம் வெளியே வந்து நிலாவை பாக்குறோம்.
ஆமா அத்தை, நாளைக்கு சூரியனே நம்ம பார்க்கலாம்.
கங்கா, நம்ம அடுத்து எங்க போகணும்?
நம்ம பொண்ணு மறந்துட்டீங்களா?
ஆமா, என் பேத்திய பார்க்கணும். அவளை பார்த்து ஒரு வருஷம் ஆகுது. அவ இப்ப எங்க இருப்பா?
ஏதோ ஒரு ஆசிரமத்துல சேர்த்துருக்காங்க. எனக்கு அந்த ஆசிரமம் பேரு தெரியும். அவளை கூடியிட நம்ம கூட வச்சுக்கலாம்.
ம், வாங்க.
நீ ஒன்னும் தூங்கல, முழிச்சுதான் இருக்கா. சாப்பிட வரலையா? ஆ, உன் அதான் கேக்குறேன், பதில் சொல்லு.
எனக்கு பசிக்கல, அங்க போங்க.
பசிக்கலையா? நீ எதுக்கு சுமதியா அடிச்சா? ஆ, அந்த சின்ன பிள்ளை இப்ப அழுதுட்டு இருக்கா தெரியுமா? ரொம்ப சேட்டை பண்றா நீ.
அவளை எனக்கு பிடிக்காத, அதான் நான் அடிச்சேன்.
உனக்கு பிடிக்காதுன்னு நீ அடிச்சிருவியா? நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும்னு, நீ கேட்க மாட்டா.
எனக்கு பிடிக்காது.
எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டா அதானே? யார் நீங்க? இங்க எப்படி உள்ள வந்தீங்க? வாட்ச்மேன்.
அம்மா,
நீங்க எப்படி என்னோட பொண்ணை அடிக்கலாம்? யார் நீங்க? இந்த பாப்பா உங்களோட பொண்ணா? ஆமா, நான் தான் கங்கா, இந்த பொண்ணோட அம்மா. இனிமே இவ அங்க இருக்க மாட்டா, நாங்க கூட்டிட்டு போறோம். நீங்க கூட்டிட்டு போங்க, அது தப்பு இல்ல. அண்ணா அவ ரொம்ப சேட்டை பண்றா, அவளை நீங்க தயவு செஞ்சு திருத்துங்க. எல்லாரும் அடிச்சிட்டு அழ வச்சுட்டே இருக்கிறா, ஒண்ணு கூட படிக்க மாட்டேங்கிறா. இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை கூட அவளுக்கு தெரியல. எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். கிளம்புமா, வீட்டுக்கு போலாம். ஒரு நிமிஷம் இங்க வாங்க. ஏற்கனவே உங்களை நான் பார்த்திருக்கேனோ? ஆமா, என் பொண்ணுங்க விழும்போது நான் தான் வந்தேன். இல்லையே, போலீஸ் தான் கூட்டிட்டு வந்தாங்க, நீங்க வரல. ஆனா நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன். என்ன மாதிரி இந்த உலகத்துல நிறைய பேர் இருப்பாங்களா இருக்கும், அவங்கள தான் பார்த்திருப்பீங்க. ஐயோ இல்ல, நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன். நீங்க டிவில வந்திருக்கீங்களோ? பாப்பா கிளம்பு, நமக்கு நேரம் ஆகுது. மேடம் நில்லுங்க, இவங்கள நான் எங்கேயோ பார்த்திருக்கேன், டிவில தான் பார்த்திருக்கேன்னு நினைக்கேன்.
பாட்டிமா.
என்ன நல்லா இருக்கியா?
ஆமா.
கங்கா, என் பேத்திக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தியா? இவ்ளோ மெலிஞ்சு போயிருக்கா.
ஆமா அத்தை, பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன்.
பிஸ்கட்டா? அது எப்படி இவளுக்கு காணும்? எம்மா, வேற என்னம்மா வாங்கி கொடுக்கணும்? நம்மகிட்ட அஞ்சு ரூபா தான் இருக்கு, வேற காசு எதுவுமே இல்ல. இன்னும் கொஞ்ச நாளுக்கு இப்படி பிளாட்ஃபார்ம்ல தான் தூங்க முடியும்.
நம்ம சீக்கிரம் வேலை தேடணும். ஆனா நம்மளை பார்த்தா வேலை தரமாட்டாங்க.
ம், எல்லாருக்கும் நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டு நம்ம தான் இப்போ நல்லவங்களா மாறிட்டோம்ல, வேலை கிடைக்கும்.
பாப்போம் பாப்போம்.
யாருமா நீங்க? இங்க தங்க கூடாது. இது என்ன இடம் தெரியுங்களா? Train platform. நிறைய மக்கள் வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
ஐயா, எங்களுக்கு தங்க வேற இடம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்க இங்க தங்குறோம்.
ஆமா, எங்களை இன்னைக்கு ஒரு நாளுக்கு மட்டும் அனுமதித்தாங்க. நாங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம். ம், சரி, ஒரு பாப்பாவும் ஒரு பாட்டிமாவும் இருக்கு, அவங்களுக்காக நான் ஓகே சொல்றேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்கணும், நாளைக்கு வேற இடம் பார்த்து போயிருங்க, சரியா?
ரொம்ப நன்றி சார். நாளை காலையில நான் வேலை தேட போறேன்.
நானும் தான். நீ இந்த ஊர்ல வேலை தேடு, நான் அடுத்த ஊர்ல வேலை தேடுறேன். எங்க கிடைக்குதோ அங்க நம்ம சேர்ந்து போயிடலாம்.
ம்,
ஆ மதி சொல்லுமா. சுமதிக்கா சீக்கிரம் டிவி ஆன் பண்ணுங்க. டிவியா? என்னாச்சுமா, எதுக்கு? ஐயோ நீங்க கொஸ்டின் கேட்காதுங்க, டிவி ஆன் பண்ணுங்க. சரி பொறு பொறு ஆன் பண்ணி.
மேலும் ஒரு முக்கிய செய்தி, அன்பு மலர் வழக்கில் தொடர்புடைய கங்கா முத்தம்மா என்கிறவர் விடுதலாக்கப்பட்டுள்ளார்கள்.
மதி நியூஸ் பாத்தீங்களா? நான் பார்த்ததும் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணிட்டேன். ஆ எனக்கே ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு. சரி நீ வை, நான் அப்புறம் பேசுறேன். ஆ ஆ என்னாச்சு சித்தி, என்னாச்சு? ஏதோ நியூஸ் பார்த்து பயந்துட்டீங்க? ஆ அது ஒண்ணும் இல்லம்மா, பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. உனக்கு அவங்க ரெண்டு பேரையும் தெரியாது, கங்கா முத்தம்மான்னு நம்ம ஊர்ல தான் இருந்தாங்க. அன்பு மலர் தெரியுமா? ஆமா, ரொம்ப ஹேர் வச்சிருப்பாங்க. அவங்க அம்மாக்கு ரோஸ் கலர்ல ஹேர் இருக்கும். அவங்களா? அவங்களே தான், ரொம்ப பணக்காரங்க கூட தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கங்கா முத்தம்மாலாம் நம்ம ஊர்ல தான் தங்கி இருந்தாங்க. அந்த வீட்டில தான் அன்பு மலரா கடத்தி வச்சிருந்தாங்க. ஆனா அன்பு மலர் மேல ரொம்ப பாசமா இருந்த மாதிரி இருப்பாங்க. வெள் வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் கோவப்பட்டு திட்டிட்டே இருப்பாங்க. நம்ம முன்னாடிலாம் அன்பு மலரை பாசமா வச்சதும் அவங்கள நல்லவங்கன்னு நினைச்சுக்கிட்டோம். அதனால எந்த சந்தேகமும் வரல. அதுக்கப்புறம் மௌலி, சசி, கவின்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்சாங்க. அன்பு மலர் அம்மா, அன்பு மலர் அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் கடத்தி வச்சிருந்தாங்க. இதுல மெயினான ஆளே யாருன்னா அன்பு மலரோட சொந்த பாட்டி தான். அவங்க இப்போ ஜெயிலுக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு பேரெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அந்த பாட்டி பேரு வசந்தி பாட்டியா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? நான் அப்போ காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு வண்டியில அந்த நியூஸ் கேட்டேன். ஓ, அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு. சரி, ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். ராஜேஸ்வரியா? அது யாரு? அன்பு மலரோட அம்மா தான். சித்தி, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி இதை பத்தி சொல்லாதுங்க, அப்புறம் ரொம்ப பயந்துருவாங்க. கங்கா முத்தம்மா அவங்களாம் ஒருவேளை ஜெயிலுக்குள்ள இருந்து திரும்பி நல்லவங்களா வந்திருப்பாங்க. நீங்க ராஜேஸ்வரி அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப பயந்துருவாங்க. அதுவும் கரெக்டு தான். ஆனாலும் நான் ராஜேஸ்வரிகிட்ட பேசுறேன். நான் பயம் காட்ட மாட்டேன், சும்மா எப்படி இருக்கான்னு கேக்குறேன். ஹலோ சுமதி அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குமா. அன்பு மலர் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமாக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். என்னாச்சு திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க? எதுவும் சொல்லணுமா? இல்ல இல்ல, சும்மா தான் கால் பண்ணேன். ரொம்ப நாள் ஆயிட்டல. சரிம்மா, நீ எங்க போனாலும் கவனமா இருந்து, ரொம்ப தூரமா போனா எனக்கு ஃபோன் பண்ண, நான் உடனே வந்துடுவேன். சரி, நான் அப்போ வைக்கிறேன். ஆ ஆ ஆ. என்னாச்சு சுமதி அக்காக்கு? எதுக்கு இப்படி பேசுறாங்க?
சரி, வேற ஏதாவது இருக்குமா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணிருக்காங்களே. யார் அது? யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, நான் வாரேன். நண்பர்களே, நாங்க வந்துட்டோம். நம்ம கிட்ட இருந்து நிறைய பேர் டெஸ்ட் பேடு, நோட்டு, ஸ்டிக்கர், பசிலாம் வாங்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்க கிட்ட இப்ப என்ன டெஸ்ட் பேட்லாம் இருக்கு தெரியுமா? கவினண்ணனோடது, வந்தனா பாப்பாவோடது, அப்புறம் அரைக்கரண்டி, என்னோட டெஸ்ட் பேட், மௌலி அக்கா ஃபேமிலி டெஸ்ட் பேட்லாம் இருக்கு. அப்புறம் நிறைய பேர் gift கொடுக்கறதுக்காக எல்லாமே வாங்குறீங்க, ரொம்ப thanks. நானும் அரைக்கரண்டிக்கு பர்த்டே வரும்போது டெஸ்ட் பேட், பசில், ஸ்டிக்கர், அப்புறம் நோட்டு எல்லாமே சேர்த்து gift பாக்ஸ்குள்ள போட்டு அவனோட பிறந்த நாளுக்கு கொடுக்க போறேன். இன்னைக்கு யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
வந்து.